மக்கள் வசிக்கும் பகுதிகளில் வனத்துறை நடத்தும் தவறான நடவடிக்கைகளை அனுமதிக்கப் போவதில்லை என்று CITU மாநில துணைத் தலைவர் கே கே ஜெயச்சந்திரன் கூறினார். CITU விவசாய சங்கம் விவசாய தொழிலாளி யூனியன் சார்பில் தேவிகுளம் டிஎஃப்ஓ அலுவலகத்திற்கு நடந்த மார்ச்சும் தர்ணாவும் துவக்கி வைத்து உரையாற்றினார் அவர். தற்போதுள்ள சட்டத்தை சவால் விடும் நடவடிக்கைதான் வனத்துறை அதிகாரிகள் எடுத்து வருகின்றனர். காட்கில் ரிப்போர்ட் உட்பட லட்சியம் வைத்து மாவட்டத்தை வனமாக மாற்ற முயற்சிக்கப்படுகிறது. மக்கள் பிரதிநிதிகள் மற்றும் பஞ்சாயத்து அதிகாரிகளின் கருத்துக்களை பெறாமல் ஒருதலைபட்சமாக தீர்மானம் எடுத்து அதன் அடிப்படையில் ரிப்போர்ட் தயார் செய்யப்பட்டுள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் தங்கியுள்ள மக்கள் இங்கிருந்து காலி செய்ய வேண்டிய நிலை ஏற்படும். கேரளத்தில் இடதுசாரி அரசின் நடவடிக்கைகளுக்கு எதிராகத்தான் வனத்துறை தனியாக செயல்படுகிறது. இதை அங்கீகரிக்க முடியாது. பல ஆண்டுகளாக விவசாயம் செய்து வரும் விவசாயிகள் மற்றும் பொதுமக்களின் மதிப்புகளை பாதுகாத்துதான் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு பகுதி அறிவிக்க வேண்டும். வனவிலங்குகளின் தாக்குதலிலிருந்து பாவப்பட்ட மக்களை பாதுகாப்பதற்கு வனத்துறை ஒன்றும் செய்வதில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் வனத்துறையின் இடம் வேலி வேலியிட்டு கட்டப்பட்டுள்ளது. ஆனால் விவசாயிகள் கைவசம் வைத்துள்ள பூமியும் கையடக்கும் முயற்சிதான் வனத்துறை எடுத்து வருவதாக கே கே ஜெயச்சந்திரன் கூறினார். தேவிகுளம் வனத்துறை அலுவலகம் முன்பு நடைபெற்ற போராட்டத்தில் விவசாய சங்கம் மாநில துணைத் தலைவர் டி கே ஷாஜி தலைமை வகித்தார். CITU மாநில கமிட்டி உறுப்பினர் கே வி சசி, CITU மாவட்ட கமிட்டி உறுப்பினர் R Eswaran, C P M Munnar area செயலாளர் கே கே விஜயன் போன்றவர்கள் பங்கெடுத்து உரையாற்றினர்.
യഥാർത്ഥത്തിൽ ഇവിടെ ജനപ്രതിനിധികളുമായി ചർച്ച ചെയ്യുകയൊന്നും ചെയ്തില്ല. അയാൾ അതിനെ ഒരു വണ്ടിക്ക് അവിടെ നിന്നൊരു വിമാനത്തെ വന്നിറങ്ങി ഇതിലെ ഒരു യാത്ര ചെയ്ത് പോയി, റോഡെ അങ്ങ് പോയി എന്നുള്ളത് ഒഴിച്ചാൽ വേറെ യാതൊരു തരത്തിലും എം എൽ എമാരുമായോ തദ്ദേശ സ്വയംഭരണ സ്ഥാപനങ്ങളുമായോ, അവരൊക്കെയാണല്ലോ ജനങ്ങളുമായി ഇടപഴകി നിൽക്കുന്നവര്, അവരുമായി ഒന്നും ബന്ധപ്പെട്ട് ഏതെങ്കിലും തരത്തിലുള്ള ചർച്ചകൾ നടത്തുകയോ അഭിപ്രായം ആരായുകയോ ചെയ്തിട്ടില്ല. വിചിത്രമായ കാര്യം, കസ്തൂരിരംഗൻ റിപ്പോർട്ട് നിങ്ങൾ വായിച്ചിട്ടുണ്ടാവും. ആ കസ്തൂരിരംഗൻ റിപ്പോർട്ടിന്റെ ആദ്യത്തെ പേജ്, ആദ്യത്തെ ഖണ്ഡികകൾ വായിച്ചാൽ ഒരു കുഴപ്പമില്ലെന്നേ തോന്നത്തുള്ളൂ.
News bureau, Munnar.